அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை வெள்ளிக்கிழமையோடு நிர்ஜலா ஏகாதேசி அப்படிங்கிறது வருது. இந்த ஒரு பொருளை தானம் செய்யுங்கள், உங்களுடைய பல ஜென்ம கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட என்ன ஒரு பொருளை நாம தானமாக கொடுக்க வேண்டும், இந்த நிர்ஜலா ஏகாதேசி அப்படின்னா என்ன, இந்த ஏகாதேசியில நாம என்னென்னலாம் செய்யணும், எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத ஒன்னொன்னா இந்த பதிவுல தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையோடு ஏகாதேசி வருகிறது. இந்த ஏகாதேசிய நிர்ஜலா ஏகாதேசி அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஏகாதேசியில பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழலாம். வாழ்ந்து முடிந்த பின்பும் வைகுண்டத்தில் நாம இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஏகாதேசியின் விரதத்தின் தாத்பரிகம். அப்ப இந்த ஏகாதேசி விரதம் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நாம எப்பவுமே ஏகாதேசி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா வியாழக்கிழமை இரவு நேரத்துல வெறும் பழங்களை மட்டும் உட்கொண்டு நீங்க பரணியிலிருந்த விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். கண்டிப்பா அப்படி விரதம் இருந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இந்த ஏகாதேசி விரதம் அதிலேயும் விரதங்களிலேயே மிக மிக முக்கியமான விரதம் அப்படிங்கிறது இந்த நிர்ஜலா ஏகாதேசி விரதத்தை தான். இந்த ஏகாதேசியில விரதம் இருந்து பெருமாளை நாம வழிபட்டோம் அப்படின்னா வருடத்துல 24 அல்லது 25 ஏகாதேசிகள் நம்மளுக்கு வரும். வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதேசியில் விரதம் இருந்த பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்பேற்பட்ட ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு ஏகாதேசியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுங்க. இந்த ஏகாதேசிய யாருமே தவற விட்டுறாதீங்க, அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இந்த ஏகாதேசியில எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னா, வியாழக்கிழமை இரவு உணவு ரொம்ப எளிமையான உணவா எடுத்துக்கோங்க. மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான உணவு, பால், பழம், ரொம்ப முடியலமா அப்படின்னா 2 இட்லி அது மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. நாளை அதாவது வெள்ளிக்கிழமை முழுவதும் உபவாசமாக இருக்க வேண்டும். கண்டிப்பா துளசி தீர்த்தம், எந்த விரதம் இருந்தாலும் நீருக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அதனால தண்ணீர் எவ்வளவு வேணாலும் குடிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த ஏகாதேசியில நிர்ஜலா ஏகாதேசி அப்படின்னாலே தண்ணீர் இல்லாமல் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப இந்த நிர்ஜலா ஏகாதேசி அன்று உணவும் எடுத்துக்கொள்ள கூடாது, தண்ணீரும் குடிக்க கூடாது. மாலை நேரத்துல நாம இந்த விரதம் அனுஷ்டித்து மறுநாள் சனிக்கிழமை காலையில பெருமாள் படத்திற்கு நல்ல துளசி மாலைகள் சாத்திட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு பிரசாதமாக நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன வேணாலும் செஞ்சு வச்சுக்கலாம். கலவை சாதம் செஞ்சு வச்சுக்கலாம், ரொம்ப விசேஷம். சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொண்டு அந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தையும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படி நீங்கள் எடுக்கலாம். இது 3 நாள் நம்மளுக்கு ஆகிறது. ஏன்னா முதல் நாள் இரவும் உணவு உட்கொள்ளக்கூடாது, வெள்ளிக்கிழமை முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் சனிக்கிழமை காலையில குளித்து முடித்து பின்பு பூஜை வழிபாடுகள்லாம் செய்த பிறகுதான் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து ரொம்ப கடுமையான ஏகாதசி விரதம். எங்களால் இவ்வளவு நாள் விரதம் இருக்க முடியாதுமா, நாங்கள் வேலைக்கெல்லாம் போகிறோம், இவ்வளவுலாம் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு நாள் மட்டும் வெள்ளிக்கிழமையில காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க விரதத்தை வந்து நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. மாலை 6 மணிக்கு மேல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கு துளசி மாலைகள் சாத்தி நெய் தீபங்கள் ஏத்திட்டு கலவை சாதம், சர்க்கரை பொங்கல் இது மாதிரியான நெய்வேத்தியங்களை செய்து வைத்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி பூஜை வழிபாடுகள் செய்து நம்ம வந்து விஷ்ணு சரஸ்கர நாமம் பாராயணம் பண்ணிட்டு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மனதார பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது, செல்வமும் பணமும் பெருகி கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்படித்தான் விரதம் இருந்து ஒரு நாள் விரதம் இருக்கக்கூடியவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று மட்டும் முழுமையா விரதம் இருக்கணும் அப்படின்னா இன்று இரவுலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் விரதம் இருக்கலாம். அப்படி இந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான இந்த நாள்ல நாம ஒரு பொருளை வந்து தானமாக கொடுக்க வேண்டும். என்ன பொருள் அப்படின்னா இது நிர்ஜலா ஏகாதசின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து தண்ணீர் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். இந்த நிர்ஜலா நிர்ஜால் அப்படின்னா நிர்ஜலா அப்படின்னாலே தண்ணீர் இல்லாமல் அப்படின்னு அர்த்தம். இப்போ வந்து நம்மளுக்கு அக்னி நட்சத்திரம் முடிந்தாலும் கூட வெயிலின் தாக்கம் குறையாமல் இப்பதான் வெயில் வந்து அதிகமாக இருக்குது. இந்த நாள்ல பெருமாள் கோவிலுக்கு போய் ஒரு புதுசா மண்பானை வாங்கிக்கோங்க. அதுல வந்து தண்ணீர் நிரப்பி அங்க வந்து நீங்க தானமா கொடுத்துருங்க. இப்ப பெருமாள் கோவில் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லைங்க அப்படிங்கிறவங்க எந்த கோவிலாக இருந்தாலும் சரி ஒரு புதுசா மண்பானை வாங்கி அது நிறைய நல்லா குடிக்கக்கூடிய தண்ணீரை நிரப்பி அதை தானமாக கொடுங்க. ரொம்ப விசேஷம். இந்த நாள்ல நீங்க அப்படி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா உங்க பல ஜென்ம பாவங்களையும் கர்ம வினைகளையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட ஏகாதசி தான் நாளைய தினத்துல வரக்கூடிய நிர்ஜலா ஏகாதசி. ரொம்ப ரொம்ப விசேஷங்க.
நிர்ஜலா அப்படின்னா தண்ணீர் இல்லாமல். அப்ப தண்ணீர் இல்லாமல் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுக்கு இந்த தண்ணீரை தானம் செய்வது நாளைய தினம் அந்த அளவுக்கு உங்களுக்கு பல கோடி புண்ணியங்களை ஏற்படுத்தும். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுடைய குடும்பத்தினருக்கும் உங்களுடைய பரம்பரைக்குமே இந்த புண்ணியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பல ஜென்ம பாவங்களையும் பல ஜென்ம கர்ம வினைகளையும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க ஏதாவது ஒரு கோவிலுக்கு புதுசா ஒரு பெரிய மண்பானை வாங்கி கொடுத்து ஒரு கேன் தண்ணி வந்து கொடுங்க. அதுல வெறும் பானையா கொடுக்காம அந்த பானையில தண்ணீர் ஊற்றி நிறைய அந்த பானை வழிய வழிய தண்ணீர் ஊற்றி அதை தானமா கொடுங்க. பெருமாள் கோவில்ல கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். இல்லம்மா எங்களுக்கு வந்து ரொம்ப தூரமா இருக்குது, எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு முருகன் கோவில் இருக்குது, ஒரு விநாயகர் கோவில் இருக்குது, ஒரு அம்மன் கோவில் இருக்குது, அங்க கொடுக்கலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக கொடுக்கலாம். மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நிர்ஜலா ஏகாதசி அன்று பெருமாளை விரதம் இருந்து முறைப்படி யார் ஒருவர் அனுஷ்டிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி இந்த ஏகாதசி எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னா நாளை அதிகாலை 4:53 ஆரம்பிச்சு 7ஆம் தேதி, அதாவது சனிக்கிழமை காலையில 6:45 வரைக்கும் இந்த ஏகாதசி அப்படிங்கிறது இருக்கு. முறைப்படி ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவர்கள் 3 நாள் கணக்குல தான் இருப்பாங்க. வியாழக்கிழமை இரவு உணவு உட்கொள்ளக்கூடாது. வெள்ளிக்கிழமை முழுவதுமாக உபவாசமாக இருந்து சனிக்கிழமை காலையில குளிச்சு முடிச்சுட்டு நீங்க வந்து வழிபாடு செஞ்சு அதுக்கு அடுத்து தான் உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அப்படி செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது முழுவதும் உபவாசமாக இருந்து மாலை நேரத்துல வழிபாடுகள் முடித்த பின்பு நீங்க உணவு எடுத்துக்கொள்ளலாம். இதுல எது உங்களுக்கு வசதி வாய்ப்பா இருக்குதோ அந்த முறையை தேர்வு செய்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த மண்பானையும் தண்ணீரையும் தானமாக நாளைக்கு கொடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பல ஜென்ம பாவங்களை பெருமாள் தீர்ப்பார். நிச்சயம் நம்பிக்கையோட செய்யுங்க. பெருமாளினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.